வணக்க நண்பர்களே, நான் உங்கள் வானவில் இன்பங்கள் ஜஸ்டிஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமையின் சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அனைவருக்கும் தெரியும், விடுமுறை நாள். ரொம்பவும் மகிழ்ச்சியோடு அந்த நாளை கொண்டாடுவோம். அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. அந்த ஞாயிற்றுக்கிழமைகள் தான் நம்ம வழிபாடுகள்லேயும் கவனம் செலுத்துவோம். கடவுளோடு அந்த வழிபாடுகளில் கவனம் செலுத்தக்கூடிய மிக அருமையான நாள். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமைகளில் இன்னொரு சிறப்பான நாள் அப்படின்னா உணவு. அந்த உணவுக்கு முக்கியத்துவம் இறைச்சி. ஏதாவது ஒரு இறைச்சி நம்முடைய வீடுகளில் இருக்கும். கோழி இறைச்சி இருக்கும், ஆட்டிறைச்சி இருக்கும், மாட்டிறைச்சி இருக்கும், சில வீடுகளில் பன்றி இறைச்சி இருக்கும். அது அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அந்த உணவு வகைகளில் தயார்படுத்தி வச்சுருப்பாங்க. அந்த வகையில் இன்று எங்கள் இல்லத்தில் பார்த்துட்டிங்கன்னா மாட்டு இறைச்சி நாங்கள் சமைச்சு வச்சுருக்கிறோம். மாட்டு இறைச்சி கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். ரொம்ப திக்னஸாக எல்லாம் ரெடி பண்ண மாட்டோம். அந்த மாட்டிறைச்சி தான் நீங்கள் இப்போ பார்க்குதீங்க. இந்த இறைச்சியை போல் நீங்களும் சமையல் பண்ணி சாப்பிடுவீங்க, அது உண்மை தான். அது போல் இந்த இறைச்சியில் ஒரு சிறப்பு தன்மை என்ன அப்படின்னா, இந்த இறைச்சி விரும்பக்கூடியவங்க வெளியே பசங்க எல்லாம் வெளியே கிரிக்கெட் விளாட போனாலோ, அல்லது வீடுகளில் டிவி பார்க்கறது இருந்தாலோ, அல்லது ஏதேனும் கடைகளுக்கு போயிட்டு வந்தாலோ, உணவு தவிர்த்து சிறுக சிறுக இந்த இறைச்சி மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்ற பிரியம் வச்சுருப்பாங்க. அந்த பிரியத்தில் நானும் ஒருத்தன். இந்த மாதிரி உங்கள் இல்லத்துலேயும் நீங்கள் இறைச்சி சமையல் பண்ணி சாப்பிடுவீங்க. அந்த பதிவுகளை திரும்ப நீங்கள் பார்க்கக்கூடிய இனிய தருணமாக இந்த நினைவு அமையும். அதுவாக இந்த பதிவு அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.